அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். ஒரு காலத்தில் வீட்டில் பெரியவர்கள் இருப்பார்கள். நன்னாவோ நன்னியோ, வாப்பாவை பெற்றவங்களோ அம்மாவை பெற்றவர்களோ வீட்டில் வயதாகி போய் படுத்த படுக்கையாக இருந்து சில நாட்கள் கவனிக்கப்பட்டு பிறகு மௌத்தாவாகிறார்கள். அவங்க மௌத்தாகும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, அவர்களை பெற்றெடுத்தவர்கள், அவங்களுடைய குழந்தை, அவர்களுடைய குழந்தை, பேரம் பேத்திகள் எல்லாம் அப்படியே சூட நின்று எல்லோரும் ஒரு விதமான தகவல்களை பரிமாறிக்கொள்வார்கள். சிலர்கள் சொல்லுவார்கள், இந்த பேரன் மேலே தான் அவருக்கு அதிக பிரியம், இந்த பேத்தி மேலே தான் அதிகம் பிரியம். இப்படியே ஆளுக்கு ஆளுக்கு அவர்களுடைய மனசில் உதித்ததையெல்லாம் தகவல் பரிமாற்றங்களாக அவர்கள் பரிமாறிக்கொள்வார்கள். இந்த படுத்த படுக்கையாக இருக்கிறவங்க சக்கராத்தாக இருந்து சில நாட்கள் பிள்ளைகள் பேரன் பேத்திகள் முன்னிலையிலே அவர்கள் இறந்து போவார்கள். காட்சிகள் மாறி இருக்கிறது. இன்றைக்கு ஒரு அவசர காலத்தில், ஒரு சவால்கள் நிறைந்த இந்த உலகத்தில் எல்லோருமே ஒரு விதமான முன்னேற்றத்தை நோக்கி துடிக்கிறோம், முன்னேற்றத்தை நோக்கி வேகமாக செல்கிறோம். அதன் விளைவாக யாருமே உள்நாட்டிலே இருப்பதில்லை. பரவலாக படித்தவர்கள் எல்லாம் வெளிநாட்டிலே பறந்து போய்விடுகிறார்கள். அவர்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் இங்கே தனியாக இருப்பார்கள். இன்றைக்கு காட்சி எப்படி மாறியிருக்கு அப்படின்னா, வாப்போவோ உம்மாவோ அத்தாவோ அம்மாவோ இறந்து போயிட்டாங்க அப்படின்னா ஜனாசா காத்து கொண்டு இருக்கிறது. என்ன காரணம் சொல்லுவாங்க அப்படின்னா, மூத்த பையன் யூஎஸ்லேருந்து வரணும், ரெண்டாவது பொண்ணு மஸ்கட்டிலேருந்து வரணும், பேத்தி துபாயிலேருந்து வரணும் என்றெல்லாம் வெளிநாட்டிலிருந்து உறவுகள், பிள்ளைகள், பேரன் பேத்திகள் வருவதற்காக இன்றைக்கு ஜனாசா காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். இது சரியானதா, இது தேவையா என்ற கருத்துக்களுக்கெல்லாம் நான் சொல்லாமல், இன்றைக்கு இது போன்ற காட்சிகள் மனதிற்கு கொஞ்சம் வலியை ஏற்படுத்துகிறது. நாம் தூக்கி வளர்த்த பிள்ளை நம் உயிர் செல்லுகின்ற பொழுது அருகாமையில் இல்லாமல் மற்றவர்கள் மூலமாக கஃன் மாற்றப்பட்டு கடைசியில் வந்து முகத்தை பார்ப்பதற்காக வேண்டி விமானத்தில் பறந்து வந்து அதற்காக வேண்டி ஜனாசா காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சிகள் ஆரோக்கியமானதாக இல்லை என்று மட்டும் நம்மால் சொல்ல முடியும். ஆம், ஜனாஸா இஸ் வெயிட்டிங், இறந்த பிரேதம் காத்து கொண்டிருக்கிறது. இறைவன் புரிந்து கொள்வதற்கு அருள் செய்வானாக.